ஏப்ரல் 14. இன்றைக்கு இறைவன் நமக்கு அளிக்கும் சிந்தனை: அமைதியில்தான் வெற்றி கிடைக்கிறது. பிரபஞ்சத்தில் ஆக்கம் எதுவுமே அமைதியுடன் தான் நடைபெறுகிறது. அழிவு மட்டுமே சப்தத்துடன் நடக்கிறது. விதையிலிருந்து விருட்சமாக வளரும் ஒரு மரச்செடி கன்று, மரம், விருட்சம் என்று பல நிலைகளை கடந்து வளர்கிறது. எந்த நிலையிலும் மரத்திலிருந்து சப்தம் வருவதில்லை. ஆனால் அதே மரம் முடிவுக்கு வரும்போது ஏராளமான சப்தம் வருகிறது. கடவுளின் ஆவியை பெற்று நீதியை நிலைநாட்டி புதிய சமுதாயத்தை படைக்க உழைக்கும் துன்புறும் ஊழியர் எவ்வாறு அமைதியை ஆடையை கொண்டவராக இருப்பார் என்பதை எசாயா இன்றைக்கு எடுத்துரைக்கிறார். அழிவுக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஆர்ப்பாட்டமிக்க பல ஆரம்பங்கள் அடையாளம் தெரியாமல் அழிந்து போயிருக்கின்றன. அதே வேளையில் அமைதியின் ஆழத்திற்குள் பயணித்து ஆக்கத்தின் கருவிகளாக செயல்பட்டவர்கள் ஆல விருட்சமாக உயர்ந்திருக்கின்றனர் என்பதையும் நமது வரலாறுகள் எடுத்துரைக்கிறது.